ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். மார்கழி இரண்டாம் நாளான இன்று திருப்பாவை பாசுரம் இரண்டை பற்றியும் அதனுடைய பொருளை பற்றியும் பார்க்க போகிறோம். திருப்பதி திருமலையில இருக்கக்கூடிய ஏழுமலையானுக்கு எப்பவும் பாடும் சுப்பிரபாதத்திற்கு பதிலாக திருப்பாவையே மார்கழி மாசம் பாடுறாங்க. அதுவே திருப்பாவையின் மிக உயர்ந்த சிறப்பாகும். பூமாதேவியே பூமியில் ஆண்டாளாக அவதாரம் செய்து ஆழ்வாராக வாழ்ந்து நமக்கு இந்த திருப்பாவையை தந்திருக்காங்க. அவர்கள் கோபிகைகள் இருந்த காத்தியாயனி விரதம் இருந்து கண்ணனே தனக்கு கணவனாக வர வேண்டும் என்று ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய வடபத்ர சாயியே கிருஷ்ணராக நினைத்து இந்த நோன்பை மேற்கொண்டிருக்காங்க. இரண்டாவது பாசுரத்தில் தன்னுடைய தோழிகைகளை கோபிகைகளாக நினைத்து கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாக நினைத்து கொண்டு அவங்க நோன்பு இருக்கக்கூடிய விதிமுறைகளை இரண்டாவது பாடல்ல சொல்றாங்க. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நற்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதனை செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த விடியற்காலையில் நோன்பு நோற்க வந்திருக்கக்கூடிய என்னுடைய தோழிகளே, வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு, அதாவது கிருஷ்ண பக்தரான என் தோழிகளே, நீங்களே வையத்தில் வாழ்பவர்கள். செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த நோன்பு நோற்பதற்காக நாம் என்னென்ன செயல்களை செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, அதனை பற்றியே இப்போ ஆண்டாள் சொல்ல போறாங்க. அதாவது பாற்கடலில் மிகவும் அமைதியான மனநிலையோடு உறங்கிக் கொண்டிருக்கும் பெருமாளின் திருவடியை பாடி அந்த செந்தாமரை திருவடிகளை நாம் பாட வேண்டும், போற்றி புகழ வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நற்காலை நீராடி, நெய் உண்ணக்கூடாது, பால் உண்ணக்கூடாது, அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். கண்களில் மையை வைத்து கொள்ள மாட்டோம், மலர்களையும் நாமே வைத்து கொள்ள மாட்டோம் என்று விதிமுறைகளை சொல்றாங்க ஆண்டாள். செய்யாதனை செய்யோம், எதையெல்லாம் செய்யக்கூடாதோ, எதையெல்லாம் இறைவனுக்கு பிடிக்காதோ அந்த தவறான செயல்கள் எதையுமே நாம் செய்யக்கூடாது. தீக்குறளை சென்றோதோம், யாரை பற்றியுமே எந்த ஒரு அவதூறாகவும் தவறாகவும் போய் பேச மாட்டோம். இதுவே ஒரு மிகப்பெரிய சவாலாக மனிதர்களுக்கு இருக்கு. யாராக இருந்தாலுமே சட்டென்று மற்றவர்களை பற்றி குறை சொல்லிவிடுவோம். ஆனால் அந்த விஷயத்தை நாம் மார்கழி மாசத்தில் செய்யக்கூடாது, இந்த நோன்பின் போது செய்யக்கூடாது என்று ஆண்டாள் சொல்றாங்க.
ஏனென்றால் அவ்வாறு செய்வது இறைவனுக்கு பிடிக்காது. ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கை காட்டி, நாம ஜீவாத்மாவான நாம் பரமாத்மாவிடம் போய் சேர வேண்டும் என்றால் நிறைய நன்மைகளையும் புண்ணியங்களையும் செய்ய வேண்டும். அதற்காக தான தர்மங்களை செய்ய வேண்டும். நாம மட்டும் அந்த தானம் தர்மங்களை செய்தால் போதாது, அந்தனையும் கை காட்டி மற்ற ஒருவரையும் கை காட்டி அவர்களும் தானம் தர்மம் செய்வார்கள் என்று சொல்ல வேண்டுமாம். அப்பொழுது அவங்களுக்கும் அந்த புண்ணியம் சேருமாம், அவங்களும் அந்த செயலை செய்ய வைப்பதாக மாறும். உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இவ்வாறு நோன்பிற்காக நம்ம எதுவெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்ய வேண்டும், இறைவனான பெருமாளது திருவடிகளை போற்றி புகழ்ந்து வணங்கி தீய செயல்கள் எதையும் செய்யாமல் இருந்து, நோன்பிற்காக நெய் பால் இதை எதையும் உண்ணாமல் இருந்து, மையிட்டு மலர் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளாமல் இருந்து, நாராயணனான கிருஷ்ணனையே நினைத்து விரதம் இருக்க வேண்டும். இவ்வாறு விரத முறைகளை அழகாக ஆண்டாள் தன்னுடைய கோபிகைகளான தோழியர்களுக்கு சொல்றாங்க. இதுவே இரண்டாம் பாசுரம் ஆகும். இந்த விதிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலம் மிகப்பெரிய ஒரு பேரான பரமபதம் மற்றும் கிருஷ்ணரின் திருவடி கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.